அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
முகந்துரு.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. பாதிமதி நதி போது மணி சடை நாதனருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா. காது மொருவிழி காகமுற அருள் மாயனரி திரு மருகோனே. காலன் என அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சுரருலகு ஆளும் வகையுறு சிறை மீளா. ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள், ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவலம் வரும் இளையோனே. சூத மிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே. சூரன் உடலற வாரி சுவரிட, சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விட வல பெருமாளே, வேலை விட வல பெருமாளே.